ஜனநாயகன் படம் சம்பந்தமா ரசிகர் ஒருத்தர் போட்ட ஒரு போஸ்ட் இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு மத்திய அரசுக்கே எச்சரிக்கை விடுற வகையில அந்த ஒரு போஸ்ட் அவர் போட்டிருக்காரு ஆனா அவர் சொன்ன விஷயம் சூப்பரா இருந்தது சோ அப்படி என்ன சொல்லி இருக்காரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பாக்கலாம் தளபதியோட ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகல அப்படிங்கற ஒரு வருத்தம் எல்லாருக்குமே இருக்கு இந்த படம் எப்ப ரிலீஸ் ஆகுதோ அப்பதான் எங்களுக்கு பொங்கல் கொண்டாட்டம் அப்படின்னு ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க படத்தோட சென்சார் சம்பந்தமான வழக்கு ஜனவரி இருபதாம் தேதி மறுபடியும் விசாரணைக்கு வருது இப்படிப்பட்ட சூழல்ல ரசிகர் ஒருத்தர் எக்ஸ் தளத்துல ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா மத்திய அரசை குறிப்பிட்டு தேர்தலுக்கு முன்னாடியே இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விட்டீங்க அப்படின்னா தளபதி விஜய் அப்படின்னு தான் டைட்டில் போடுவாங்க ஆனா சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடணும் நினைச்சீங்கன்னா இந்த படத்தோட டைட்டில் காடுல மதிப்பிற்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் விஜய் அப்படிங்கிற தான் படம் ரிலீஸ் ஆகும் சோ மத்திய அரசுக்கு இதுல எது வசதி அப்படிங்கிற மாதிரி ஒரு ரசிகர் போஸ்ட் போட்டிருக்காரு அந்த ஒரு போஸ்ட் இப்ப சோஷியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு இவரோட போஸ்ட பார்த்த நிறைய தளபதி ரசிகர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்க சொல்றது கரெக்டு தான் தலைவா படம் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமே வரட்டும் மதிப்பிற்குரிய தமிழ்நாடு முதல்வர் விஜய் அப்படிங்கிற பேர்ல தான் படத்தை ரிலீஸ் பண்ண வைக்கிறோம் அப்பதான் தளபதியோட பவர் என்ன இப்ப இருக்க மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் நல்லா புரியும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க இந்த படத்தை தடுத்து பெரிய பாயிண்ட் அரசியல்வாதிகளுக்கு புரியல இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்தா கூட ரசிகர்கள் பார்த்து கொண்டாடிட்டு ஒரு வாரத்துல மறந்துட்டு போயிருவாங்க ஆனா இந்த படத்தை இப்ப தடுத்து நிறுத்தி தளபதிக்கு மக்கள் ஆதரவை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லணும் ஆமா நண்பா முன்னாடி இருந்ததை விட இந்த ஜனநாயகன் படத்தோட பிரச்சனைக்கு அப்புறம் தளபதிக்கு மக்கள் ஆதரவு இன்னும் அதிகமாயிடுச்சு

மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நன்றி